திரு சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கடக ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் மதிப்பு உங்களுடைய குடும்பம் உங்களுடைய பணம் உங்களுடைய செல்வாக்கு இதெல்லாம் சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா சூரியன் தான் இந்த சூரியன் பாருங்க இயற்கையாகவே திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கடக ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் இப்போ கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இயற்கையாகவே உங்களுக்கு பணம் செல்வாக்கு உங்களுடைய வாக்கு உங்களுடைய குடும்பம் இதெல்லாமே சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் தான் இந்த சூரியன் பாருங்க லக்னத்துக்கு ஆறாம் வீட்டுல அதாவது ராசிக்கும் எடுத்துக்கலாம் லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம் லக்னத்துக்கு ஆறாம் வீட்ல இருக்காரு பொதுவாக லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது இரண்டு ஆறு வர பணம் எல்லாம் ஒன்னா கடனுக்காகவோ நோய்க்காகவோ ஏதாவது வட்டி கட்டியே அந்த பணம் எல்லாம் விரயமாகறதுக்கு உண்டானதோ அல்லது ஏதாவது வேலை வாய்ப்புகளுக்காக அப்ளிகேஷன் பண்ணுறது வேலைக்கு அழைச்சலாக இருக்கிறது கேஸ் ஏதாவது போட்டிருந்தா அதில் ஏதாவது பணம் விரயமாகிறது இதெல்லாமே நடந்துட்டு இருக்குது அல்லது குடும்ப நபர்களுக்கு யாராவதுக்கு உங்களுக்கு மருத்துவ செலவுகள் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு அதுவும் பாருங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இங்கே இருக்கிறார் பதினாலாம் தேதி வரைக்கும் பதினாலாம் தேதிக்கு மேலே தான் மேலே போகிறாரு அப்போ அது வரைக்கும் இது போல ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது தேதிக்கு மேல ராசிக்கு ஏழாம் வீட்டுல போய் உங்க ராசியை ராசி சூரியன் நேரம் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது இரண்டாம் அதிபதி தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது இந்த மாதம் அதாவது ஜனவரி மாதம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஹாஃபுக்கும் மேல பதினாலாம் தேதிக்கு மேல பண வரவு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும் அந்த விரயமாகக்கூடிய பணம் எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் எல்லாமே இல்லாம இருக்கிறது நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் உங்களுக்கு கொஞ்சம் ஆத்ம பலம் அதிகரிக்கிறது சூரியன் ஒரு லக்னத்தையோ ராசியோ தொடர்பு கொண்டால் அவங்க வந்து தேஜிஸ் ஆயிருவாங்க சர்வ தோஷங்கள் சூரியன் வந்து சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி தன்னுடைய இருளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் இப்ப உங்களுக்கு அஷ்டம நடந்துட்டு இருக்கு கடகச கடகராசிக்கு மார்ச் வரைக்கும் அப்ப சூரியன் வந்து உங்க ராசியை பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமச்சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் இந்த மாதம் குறைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் இந்த புதன் அப்படிங்கிறது மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி அவரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு மூணு குடையவர் பாருங்க ஆறாம் இடத்துல இத்தனை நாள் பார்த்துட்டீங்கன்னா மூணு கூட பாருங்க அஞ்சாம் இடத்துல இருந்தா நாலாம் தேதி வரைக்கும் நாலாம் தேதிக்கு வேலை இந்த வீட்டுக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்துடுவார் அதுவும் ஒரு இருபது நாள் தான் நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் அந்த இடத்துல இருப்பார் அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அந்த இருபது நாட்களுக்கு மட்டும் உங்களுக்கு மூணு ஆறு தொடர்பு இதுவும் அதே தான் சொல்லுது மருத்துவ செலவுகளோ கொஞ்சம் முயற்சிகள் தடைபட்டு நடப்பதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்க செய்யும்பொழுது உங்க உறவினர்கள் உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக

ஒரு சிறப்பான காலகட்டங்கள் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம் அப்ப யாராவது இங்கிருந்து உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறது தீர்த்த யாத்திரை போவாங்க வெளியூர் வெளியூர் வெளிநாடு எங்காவது போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கோயில் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு அது குடும்பத்தோட சேர்ந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த மாதம் உங்களுக்கு கடகராசிக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை சரிங்களா அடுத்தது பாருங்க சுக்கரன் இந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டுல நிக்கிறார் பொதுவாக கடகராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கரன் எட்டாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிறது மேக்சிமம் கொஞ்சம் முழுக்க முழுக்க இந்த மாதம் முழுவதுமே எல்லாமே ஆரோக்கியத்துலதான் உடல்நிலையில தான் தை எட்டாம் இடம் அப்படிங்கறதும் மருத்துவ தான் எட்டாம் இடம் அப்படிங்கிறது நோய் குணமாகக்கூடிய ஒரு இடம் தான் ஆனா அங்கு சனி நிக்கிறார் எட்டுக்குடையவர் வந்து எட்டாம் அதிபதி எட்டிலும் அதே போல சுக்கரன் அதே இடத்துல இருக்கிறதுனால ஒரு சில டைம்ல விபரீத ராஜயோகம் ராஜயோகமாக மாறும் ஏன்னா பதினொன்றாம் அதிபதி ஆகிறார் சில சில உடம்பு தொந்தரவுகள் குடும்பத்துல சில சின்ன பிரச்சனை வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிறது வீட்டுக்காக இதை செலவு செய்யறது இது போல ஒரு பக்கம் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஒரு மனக்கசுகளை கொடுத்தாலும் கூட எட்டு பதினொன்னு தொடர்பு அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த சனியின் சுக்கிரனும் லாபத்தை அதிகரித்து கொடுக்கும் பண வரவை அதிகரித்து கொடுக்கும் இயற்கையாகவே வந்து பண வரதுக்குண்டான கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு அதுல இந்த சனியும் சுக்கிரனும் ஒண்ணு அப்ப எட்டாம் இடத்துல கடகராசிக்கு சனி சுக்கிரன் சேர்ந்ததுன்னா எட்டாம் இடம் இடம் பதினொன்றாம் இடம் ஐந்தாம் இடம் இது போல சில விஷயம் சில கட்டங்கள் இருக்கு இது எல்லாமே ஷேர் மார்க்கெட் யோகம் உழைப்பில்லாத படம் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு லாபஸ்தான அதிபீடு சேரும் பொழுது திடீர் வருமானம் திடீர் பணவரவு அப்படிங்கிறது உண்டு இந்த மாதம் முழுவதும் சுக்கரன் சனி செயற்கை கும்பத்துலதான் அப்ப கும்ப வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு மறைமுகமாக வரக்கூடிய இடம் இயற்கையாகவே அது எட்டாம் இடமா இருக்கிறதுனால மறைமுகமாக நிறைய பணங்கள் ஏதாவது ஒரு வழியில வரும் அல்லது நீங்க யாருக்காவது கொடுத்து வச்சிருக்கக்கூடிய பணம் ரொம்ப நாளா இழுபறியா இருக்குது வராமலே இருக்குது அது இப்ப வரும் அப்படின்னா இந்த காலகட்டங்களை வரும் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு அப்புறம் வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குது அடுத்து உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் சொல்லக்கூடிய ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி கடக ராசில உங்க ராசியில அஞ்சுக்குடையவர் ஆஹ் ராசிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் குடும்ப ஒற்றுமையை கொடுத்தாலும் கூட அந்த செவ்வாய் நீசமாய் வக்ரம் பெறும் பொழுது உச்ச பலனை அடையுது அப்ப இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்க மனம் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கு எல்லாமே தெளிவாகும் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உண்டான இந்த கர்ம வினைக்கு உண்டான தோஷங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கழிக்கப்படும் அப்படிங்கற அமைப்பு உண்டு அப்ப அஞ்சு கூட லக்னத்துல இருந்தா இந்த மாதத்துல குழந்தை செல்வங்கள் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது குழந்தைகள்னால ஒரு நல்ல பெயரோ மதிப்போ மரியாதையோ கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்ப அவரே பத்தாம் அதிபதியும் ஆகிறதுனாலையும் உங்களுக்கு பாருங்க அது இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தான் அந்த இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிதனத்துக்கு போயிடுறாரு மேல போயிடுறாரு மறுபடியும் அப்ப என்ன குழந்தைகளால இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் குலதெய்வ அன்னகிரகம் குடும்ப ஒற்றுமை எல்லாம் இருந்தாலும் கூட இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விரைவு செலவுகள் மருத்துவ செலவுகள் மேக்சிமம் தாங்க இந்த மாசம் காட்டுது காசும் வரும் அதே போல வந்து பயணங்களும் உண்டு விரைய செலவுகளும் உண்டு அதிர்ஷ்டங்களும் உண்டு பண வரவும் உண்டு பண விரயங்களும் உண்டு அப்படிங்கறத காட்டுது அப்ப அவரே பத்தாம் அதிபதி ஆகிய ராசியில இருக்கும்போது தொழில் வளர்ச்சி இருக்கு இருபதாம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியாக நீங்க என்ன மூவ் பண்ணீங்கனாலும் அது நடக்கும் தொழில் ரீதியாக நீங்க என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கிறீங்க ஒரு புதுசா பொருள் வாங்கணும் தொழில் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் உண்டான எந்த விஷயங்கள் கடகராசிக்காரர்கள் எடுத்தாலும் அது நடக்கும் ஆனா இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல நீங்க எந்த விஷயங்கள் எடுத்தீங்கனாலும் அது விரயத்துக்கு போறதுனால ஏதா இருந்தாலும் இருபத்தி இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள எடுத்துக்கோங்க அதுக்கு மேல எடுக்க வேண்டாம் அது தேவையில்லாத விரையமோ அல்லது தேவையில்லாத அதனால மன உளைச்சலோ அதனால தேவையில்லாத ஒரு பயணங்களோ இருக்கும் அப்படிங்கறதா உண்மை இருபத்தி ஒண்ணுக்குள்ளேயே உங்களுடைய தொழில் ரீதியான பிளானிங்கும் குடும்ப ரீதியான பிளானிங்கும் தீர்த்த யாத்திரை சம்பந்தப்பட்ட பிளானிங்கும் அதே போல பாத்தீங்கன்னா குழந்தை சார்ந்த குலதெய்வ சார்ந்த எல்லாத்தையுமே இருநூத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் கடகராசிக்கு அடுத்தது பாருங்க குரு பகவான் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பதாம் அதிபதியாக வக்ரமாயிருக்கார் பிப்ர பிப்ரவரி நாலாம் தேதியோட வக்ர நிவர்த்தியாகு அது வரைக்கும் ஏதாவது கடன் சார்ந்ததோ நோய் சார்ந்ததோ இருந்துகொண்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு அதனுடைய பதிவுகள் எல்லாமே நான் உங்களுக்கு முதல்லயே கொடுத்திருக்கேன் அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது தெளிவா புரியும் அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்கு ஆனாலும் குரு உங்க ஜாதத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது ஓரளவுக்கு யோகத்தை கொடுப்பார் வக்ரம் இல்லாம இருந்தால் கொஞ்சம் கவனம் அது ரோகிணி இல்லை ரோகிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்திலே வக்ரமாய் நிற்கிறார் உங்களுடைய ராசி அதிபதியே சந்திரன் தான் அப்ப என்ன உங்களுக்கு மனக்குழப்பங்கள் கொஞ்சம் கோபங்கள் கொஞ்சம் பிடிவாத குணங்கள் உங்களை யாரும் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கங்கள் இது எல்லாத்தையுமே இந்த சந்திரன் ரோ குரு ரோகினில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அதே போல இப்பெல்லாம் எது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது பூர்வீக ஸ்தானம் சம்மந்தப்பட்டது அப்பா ரீதியாக வரக்கூடிய ஏதாவது ஒரு சொத்துக்கள் ரீதியாக எதையுமே இப்போ மூவ் பண்ணாமல் இருங்க கொஞ்சம் அதெல்லாமே கொஞ்சம் பிரச்சனை தான் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமா பிப்ரவரிக்கு மேல அது சார்ந்த விஷயங்கள்

திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு அதே போல திடீர் விரயங்களும் உண்டு மருத்துவ செலவுகளும் ஈக்குவலா இருக்கும் ஏற்ற அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் நல்ல யோகத்தையும் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வர்றது இன்னொரு பக்கம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரி தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் உங்கள் ஜாதகத்தில் தசாவுத்தி குடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி இனிவரை நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சித்தம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ நரசிம்மத்திரையே சரணம்